அருணகிரிநாதர் அருளிச் செய்த மயில் விருத்தம் எண் 5ற்கான பொருளுரையை இப்பொழுது காண இருக்கிறோம். ஜோதி இம வேதண்ட கன்னிகையர் தந்த அபிநய துல்ய சோமவதன துங்க த்ரிசூலதரி கங்காளி சிவகாம சுந்தரி பயந்த நிறைசேர் ஆதி நெடு மூதண்ட அண்ட பகிரண்டங்கள் யாவும் கொடும் சிறகினால் அணையும் தனது பேடை அண்டங்கள் என்னவே அணைக்கும் கலாப மயிலாம். நீதிமறை ஓதண்ட முப்பத்து முக்கோடி நித்தரும் பரவு கிரியாம் நீலகிரி வேலவன் நிராலம்பன் நிர்பயன் நிர்வியாகுலன் சங்கு வாள் மாதிகிரி கோதண்ட தண்டம் தரித்த புயன் மாதவன் முராரி திருமால் மதுகைடவாரி திருமருகன் முருகன் குமரன் வரமுதவு வாகை மயிலே. ஜோதி ஒளி வடிவினளாய், இம வேதண்ட பனி படர்ந்த மலையின்கண், இமயமலையின்கண், ஹிமம் என்பது பனி, வேதண்டம் என்பது மலையை குறிக்கிறது. கன்னிகையர் தந்த தோழியர்கள் பாதுகாத்து வந்த, அபிநய மிகுந்த அலங்காரம் உடையவளும், துல்லிய பரிசுத்தமானவளும், சோமவதன சந்திரன் போல் தன்னொளி வீசுகின்ற முகத்தை உடையவளும், துங்க சிறந்த திரிசூலதரி மூன்று முனைகளுடைய சூலாயுதத்தை கையில் கொண்டவள், கங்காளி எலும்பு மாலைகளை அணிந்தவளும், சிவகாம சுந்தரி சிவபெருமானின் விருப்பத்திற்கு உட்பட்ட பேரழகி, பயந்த படைத்த, நிறை சேர் ஒழுங்கான வரிசைகளை உடைய, ஆதி நெடு மூதண்ட அண்டம் பகிரண்டங்கள் யாவும் புராதனமானவையும், ஆதி நெடு பரந்துள்ளதுமான மிகப்பெரிய பிரபஞ்சம் வெளி உலகங்கள் யாவற்றையும் கொடும் சிறகினால் வளைந்த தனது சிறகினால் அணையும் தனது பேடை அண்டங்கள் என்னவே. ஒரு ஆண் மயில் தனது பெண் மயிலின் முட்டைகளை எப்படி காக்கின்றதோ அது போன்று அணைக்கும் கலாப மயிலாம், அணைத்து காப்பாற்றுகின்றது தோகை மயில். அது யாருடையது? நீதிமறை பல தர்மங்களை உணர்த்தும் வேதங்கள் ஓது வர்ணிக்கின்ற அண்ட வெளி உலகில் வாழும் 33 கோடி நித்தரும் பரவு 33 கோடி தேவர்களும் துதித்து வணங்கும் கிரியாம் நீலகிரி வேலவன் மலையாகின்ற திருத்தணியில் வாழும் வேலாயுதக் கடவுள். நிராலம்பன் தனக்கென்று ஒரு பற்றுக்கோடும் இல்லாதவன், நிர்பயன் பயமற்றவன், நிர்வியாகுலன் மனக்கலக்கமற்றவன்.
சங்கு வாள் மா திகிரி கோதண்டம் தண்டம் தரித்த புயன். திருமாலின் பஞ்சாயுதங்களை குறிப்பிடுகின்ற ஒரு நிகழ்ச்சி. நாந்தகம் எனும் வாள், மாதிகிரி பெருமை மிக்க சுதர்சனம் எனும் சக்கரம், கோதண்டம் சாருங்கம் எனும் வில், தண்டம் கௌமோதகி எனும் கதை, தரித்த புயன் ஆகியவற்றை ஏந்தியுள்ள புயங்களை உடையவன். மாதவன் முராரி திருமால். மாதவனும் முரன் என்ற அசுரனை கொன்றவனுமாகிய திருமால். மதுகைடவாரி திருமருகன். மது கைடவன் என்ற இரு அசுரர்களை அழித்தவராகிய திருமாலுக்கும் மகாலட்சுமிக்கும் மருமகன். முருகன் குமரன் வரமுதவு வாகை மயிலே. முருகனை இப்பாடலில் நிராலம்பன், நிர்பயன், நிர்வியாகுலன் என்று பலவாறாக குறிப்பிடுகிறார். நிராலம்பன் சகல லோகங்களுக்கும் பற்றுக்கோடாக இருந்தாலும் தனக்கு என்று எந்த ஆதாரமும் இல்லாதவன். நிர்பயன் என்கிறார். முருகனுக்கு மூவுலகிலும் எதிரிகள் இல்லை, அதனால் அவனுக்கு பயமும் இல்லை. நிர்வியாகுலன் மனக்கவலையற்றவன், எனவே அடியார்களையும் மனக்கவலையற்று வாழ அருள்பவன். கன்னிகையர் தந்த சிவதூஷணை செய்த தக்ஷனுக்கு மகளாக பிறந்த பாவத்தை போக்க உமாதேவியார் தனது தேகத்தை தீயில் தகித்துவிட்டு இமயமலையில் இமவான் மேனகை இருவருக்கும் மகளாக தோன்றி வளர்கிறாள். அவளை பாதுகாப்பதற்காக பல தாதிகள் நியமிக்கப்பட்டனர். அதையே இங்கு கன்னிகையர் தந்த என்று கூறுகிறார். மதுகைடவாரி, மதுகைடவன் எனும் இவர்கள் திருமாலின் செவி நின்றும் தோன்றியவர்கள். திருமாலுடனேயே போர் புரிந்து தோல்வியுறாது நின்றார்கள். உமக்கு என்ன வரம் வேண்டும் என்று திருமாலையே கேட்டார்களாம். அவரோ நீவீர் இருவரும் எம்மால் இறக்க வேண்டும் என்று கூற அவ்வாறே திருமாலின் கதையால் கொல்லப்பட்டார்கள் அவ்விருவரும். பாடலை மீண்டும் பார்ப்போம். ஜோதி இமவேதண்ட கன்னிகையர் தந்த அபிநய துல்ய சோமவதன துங்க த்ரிசூலதரி கங்காளி சிவகாம சுந்தரி பயந்த நிறைசேர் ஆதிநெடு மூதண்ட அண்ட பகிரண்டங்கள் யாவும் கொடும் சிறகினால் அணையும் தனது பேடை அண்டங்கள் என்னவே அணைக்கும் கலாப மயிலாம். நீதிமறை ஓதண்ட முப்பத்து முக்கோடி நித்தரும் பரவு கிரியாம் நீலகிரி வேலவன் நிராலம்பன் நிர்பயன் நிர்வியாகுலன் சங்கு வாழ் மாதிகிரி கோதண்டம் தண்டம் தரித்த புயன் மாதவன் முராரி திருமால் மதுகைடவாரி திருமருகன் முருகன் குமரன் வரமுதவு வாகை மயிலே. வேலும் மயிலும் துணை என்ற மகா மந்திரத்திற்கு ஏற்ப மயிலானது அடியார்களை என்றென்றும் ரட்சித்து வருகிறது.